சுவாமியே சரணமையப்பா, சத்குருநாதனே சரணமையப்பா, சாந்த ஸ்வரூபனே சரணமையப்பா, சரணகோஷ பிரியனே சரணமையப்பா. பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ சுவாமியே ஐயப்ப சரணம் சுவாமி சரணம்.
ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்
ஓம் சிவாய நம. த்ரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ மృత్యోర్ముక్షీయమామృతాత్ द्वारान्तरान्तरिशामुख्यपुष्टाङ्गरे समुत्पुरी सर्वभूतानां रामिगो वयेश्रीं त्र्यम्बकं यजामहे சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ புஷ்டாங்கரே சமேகேஸ்வரி தேவாய திரியம்பகாய
மீடியா கேமரா ஒன்று வாங்கி ஸ்டாண்டோட வச்சிடலாம்.
பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே. ஓம் ஓம். ரைட் சைடு வச்சு திருப்பிக்கணும். ரைட் மேலே மம பாத சமஸ்த திவித சேத்வராசி பரமேஸ்வர பிரீத்தம் சுவே ஜோபனி மூர்த்தியார்த்த பிரமண ஸ்வேதவராக கல்ப வைவஸ்வதம் மந்தஷ்டாயம் கலியுகே பிரதமே பாதை சம்பத்பவே தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ வாணிபதே லட்சுமி ரங்கிரிம் சுராமி விக்னேஸ்வர பூஜாந்த கரிஷ்ய அசிதாம் துதோ பாக்கிய. உங்களுக்கு வலது பக்கம் அவங்களுக்கு வடக்காது, உங்களுக்கு வடக்கு கையில் மேலே விட்டுருங்க. பிரார்த்தனை. சுக்லாம் கணானாம் துவா கணபதி குமவாமகே கவிம் கவினாமுபமஸ்ரவஸ்தம் ஜேடராஜம் கவிம் கவினாமுபமஸ்ரவஸ்தம்.
போடுங்க.
சுமுகாய நமகவம் ஏகதந்தாய நமகவம் கஜனங்காய நமகவம் லம்போதராய நமக பிரகடாய நமகவம் விக்னராஜாய நமகவம் தூமகேதவே நமகவம் கணதக்ஷாய நமகவம் பாலச்சந்திராய நமகவம் சூர்பகர்ணாய நமகவம் அகர்வார்ணாய நமகவம் விக்னராஜாய நமகவம் நவாம்பதே நமகவம் கங்காய நமகவம் நர்மதாய நமகவம் சிந்தவே நமகவம் அநாவித பரிமளபுஷ்பம் புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. போதும். தூபமாக்ராபயாமி தூபம் தரிசயாமி. சர்வமங்கள ரெண்டு பேரும் சேர்ந்து சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி கதலீபலம் சேடபலவர்க்கம் நானா பூர்ணீராஞ்சனம் ஆனந்த தீபம் தரிசயாமி. ஓம் நமோ கணபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நம சோதராய ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ ஆர்த்தி
நான் எந்த நேரத்துக்கு வரேன் பார்த்தா இங்கே வந்தால் கூட
தீபத்தில் காமிச்சிடு பிள்ளையார்.
சந்தனப்பூ வாசம் வீசுதையா, அது சபரிக்கு அழைக்குது வாரோமையா. சந்தனப்பூ வாசம் வீசுதையா, அது சபரிக்கு அழைக்குது வாரோமையா. காடு மலை தாண்டியே சாமி வந்தோம் பெரும் பாதையே. காடு மலை தாண்டியே சாமி வந்தோம் பெரும் பாதையே. மாலையிட்டோம் எதுக்கு மணிகண்டா உனக்கு, பக்தி கொண்டு நடந்து வரோம் ஐயா, பள்ளிக்கட்ட சுமந்து வரோம்.
சாமிய சரணம் சாமிய சரணம் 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 ஐயப்பா. சாமிய சரணம் சாமிய சரணம் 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 ஐயப்பா.
சந்தனப்பூ வாசம் வீசுதையா, அது சபரிக்கு அழைக்குது வாரோமையா.
சந்தனப்பூ வாசம் வீசுதையா, அது சபரிக்கு அழைக்குது வாரோம் ஐயா.
திந்தகத்தம் பாட்டு கேக்குதையா, அது சன்னதிக்கு அழைக்குது வாரோமையா. திந்தகத்தம் பாட்டு கேக்குதையா, அது சன்னதிக்கு அழைக்குது வாரோமையா. காவி உடை தாங்கியே வந்த சாமி உன்னை காணவே. காவி உடை தாங்கியே வந்த சாமி உன்னை காணவே. காத்திருந்தோம் எதுக்கு யாத்திரையா அதுக்கு, முந்தி முந்தி நடந்து வரோம் ஐயா, முன்பணியில் நனைந்து வரோம்.
சாமிய சரணம் சாமிய சரணம் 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 ஐயப்பா. சாமிய சரணம் சாமிய சரணம் சரணம் சரணம்
சந்தனப்பூ வாசம் வீசுதையா, அது சபரிக்கு அழைக்குது வாரோமையா.
சந்தனப்பூ வாசம் வீசுதையா, அது சபரிக்கு அழைக்குது வாரோம் ஐயா.
குங்குமப்பூ வாசம் வீசுதையா, அது எருமேலி அழைக்குது வாரோமையா. குங்குமப்பூ வாசம் வீசுதையா, அது எருமேலி அழைக்குது வாரோமையா. கோட்டை படியேறியே வந்தோம் பேட்டை விளையாடியே. கோட்டை படியேறியே வந்தோம் பேட்டை விளையாடியே. வானவில்லை வளைத்து வண்ணங்களை குழைத்து அங்கமெல்லாம் பூசி வரோம் ஐயா, அஞ்சு மலை தேடி வரோம்.
சாமிய சரணம் சாமிய சரணம் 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 ஐயப்பா. சாமிய சரணம் சாமிய சரணம் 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 ஐயப்பா.
சந்தனப்பூ வாசம் வீசுதையா, அது சபரிக்கு அழைக்குது வாரோமையா.
சந்தனப்பூ வாசம் வீசுதையா, அது சபரிக்கு அழைக்குது வாரோம் ஐயா.
கற்பூர வாசம் வீசுதையா, அது சரங்குத்தி அழைக்குது வாரோமையா. கற்பூர வாசம் வீசுதையா, அது சரங்குத்தி அழைக்குது வாரோமையா. வாழுங்கதை ஏந்தியே வந்து நின்றோம் சரம் போடவே. வாழுங்கதை ஏந்தியே வந்து நின்றோம் சரம் போடவே. கன்னிசாமி எமக்கு உங்க துணை இருக்கு, பொண்ணுபடி நடந்து வரோம் ஐயா, உந்தனடி நினைந்து வரோம்.
சாமிய சரணம் சாமிய சரணம் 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 ஐயப்பா. சாமிய சரணம் சாமிய சரணம் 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 ஐயப்பா.
சந்தனப்பூ வாசம் வீசுதையா, அது சபரிக்கு அழைக்குது வாரோமையா.
சந்தனப்பூ வாசம் வீசுதையா, அது சபரிக்கு அழைக்குது வாரோம் ஐயா.
நெய் மணக்கும் வாசம் வீசுதையா, அது நீ அழைக்கும் சேதிய கூறுதையா. நெய் மணக்கும் வாசம் வீசுதையா, அது நீ அழைக்கும் சேதிய கூறுதையா. சுவாமி உனை காணவே வந்த ஏழை முகம் பாருமே. சுவாமி உனை காணவே வந்த ஏழை முகம் பாருமே. மகரத்து விளக்கு மணிகண்ட விளக்கு, அதை கண்டு மகிழ்ந்து நின்றோம் ஐயா, அகிலத்தை மறந்து நின்றோம்.
சாமிய சரணம் சாமிய சரணம் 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 ஐயப்பா. சாமிய சரணம் சாமிய சரணம் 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 ஐயப்பா.
சந்தனப்பூ வாசம் வீசுதையா, அது சரணத்தின் மகிமைய பேசுதையா. சந்தனப்பூ வாசம் வீசுதையா, அது சரணத்தின் மகிமைய பேசுதையா.
அரைக்கும் சந்தனமாவேன் சுவாமி, அரைக்கும் சந்தனமாவே, அரைக்கும் சந்தனமாவேன் சுவாமி, அரைக்கும் சந்தனமாவே. உன் திருமேனி வழிகின்ற நெய்யாக வாழ்வே, அரைக்கும் சந்தனமாவே.
ஐயப்பா சரணம் அவசரணம் சரணம், உன்னோடு வாழும் நிலை வரணும் வரணும். ஐயப்பா சரணம் அவசரணம் சரணம், உன்னோடு வாழும் நிலை வரணும் வரணும்.
அரைக்கும் சந்தனமாவேன் சுவாமி, அரைக்கும் சந்தனமாவேன். அரைக்கும் சந்தனமாவேன் சுவாமி, அரைக்கும் சந்தனமாவேன்.
ஸ்ரீ யமாமுதாரி ஓம் ஸ்ரீ மகாசாஸ்திரே நமக. ஓம் ஸ்ரீ மகோம் கார்த்தியாய நமக. ஓம் மகாவீராய நமக. ஓம் காலாய நமக. ஓம் காலேந்திரனாய நமக. ஓம் பிரபதம் நமக. ஓம் மகேஷாய நமக. ஓம் சுராய நமக. வீராய நமக. ஓம் உபாம்பதே நமக. ஓம் கங்காய நம. நகுலாய நானாவித பரிமளபத்ர குங்குமாம் உபாம்பதம் சமர்ப்பயாமி. யோபாம் வேதா புஷ்பவான் புஷ்பவான் பசுமான்.
மணிகண்டனவையாளுடைய ஞான முதல்வன் செஞ்சடையிடை புனகரந்த சிவன் அமர்கின்ற இடமாம். அம் சுடரோ ஆறுபதம் ஏழினிசை என்னறிய வண்ணமுளாய் மன்னரொடு மாதர் பலரும் தொழுது சேரும் வயல் வைகாவிலே.
ஏன் இது எல்லாமே வீடியோ எடுத்து அப்லோட் பண்றியா?
ஆயனே மறிகடல் விடமுள்ள வானவா மணிகண்டத்து என்னமுதே நாயினே நுனை நினையுமா மாட்டேன் நமச்சிவாய என்று உன்னடி பணியாய் பேயேனாகிலும் பெருநெறி காட்டாய் பிறைகுலாம் சடை விஞ்சகனே ஓசேயே நாகி நின்று அலறுவது அழகும் திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
ஏய் வா, கை கை வலிக்குது வா. ஏய் வா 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 வா. ஹைட் பத்தாது வா. கீழே போட்டுரு.
கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையிலா கருணை மா கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றையம் சிவனே திருவிழி மிழலை விற்றிருந்த கொற்றவள் தன்னை கண்டு கண்டு உள்ளமோ குளிர எல்கள் குளிர்ந்தனவே. முண்டு மனத்தவர் போமில்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மில் கொண்டும் கொடுத்தும் குடிகுடி ஈசற்கு ஆட்சைமில் குளம். நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீளம் நிறைந்த மணிகண்டத்து ஈசனடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொழுதெடுத்து தேசம் உய்ய திருத்தொண்ட தொகை முன் பணிந்த திருவாளன் வாசமலர் மண்கடல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர மகாதேவா.
ஹர மகாதேவா.
விரல் ரொம்ப டைட்டாக போச்சு.
ஓம் சாமியே சரணமையப்பா. ஒன்றாம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. இரண்டாம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. இரண்டாம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. மூன்றாம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. மூன்றாம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
நான்காம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே
சரணம் சரணம் பொன்னையப்பா.
நான்காம்
திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஐந்தாம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஐந்தாம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஆறாம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஆறாம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஏழாம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஏழாம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
எட்டாம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
எட்டாம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஒன்பதாம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஒன்பதாம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பத்தாம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பத்தாம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
11ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
11ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
12ஆம் திருப்படி சாமி.
பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
12ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
13ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
13ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
14ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
14ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
15ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
15ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
16ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
16ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
17ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
17ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
18ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா
ஐயனே பொன்னையப்பா சாமியே
சரணம் சரணம் பொன்னையப்பா.
18ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
படி 18க்கும். ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஸ்ரீ ஐஸ்வர்ய ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்கும் பொன்னம்பல மேடாய சத்தியமயமான படி 18இல் வீற்றிருக்கும் ஹரிஹர சுதன் ஆனந்த சுனிதன் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் எங்கள் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.